ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஐம்பொன் இட்லி சுட போகிறோம். என்ன ஐம்பொன் இட்லினா பேரும் கொஞ்சம் வித்தியாசமாக வச்சா தானேப்பா சேனலுக்குள்ளேயே வராங்க. ஆனால் எனக்காண்டி உண்மையிலே வித்தியாசமான ஒரு இட்லி ரெசிபி தான் இது. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த இட்லி வந்து இப்போது ஒரு கொஞ்சம் ருசியாக இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவோம் இல்லையா? அப்படி தான் நம்ம ப்ரமோட் பண்ணுவோம். ஆனால் இந்த இட்லி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு, டயபெடிக் இருக்கிறவங்களுக்குலாம் ரெண்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டா என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இது வந்து நீங்கள் நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். ஸோ அந்தளவுக்கு ஃபில்லிங்காக இருக்கும் இது. ஏன்னா நம்ம இதில் ராகி ஆட் பண்ணுறோம், பார்லி ஆட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான தானியங்கள் இதெல்லாம். இதை வச்சு நம்ம எப்படி நம்ம செய்கிறோன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இதுக்கு முதல்ல நம்ம இட்லி அரிசி வந்து ரெண்டு கப் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதிலே தான் எல்லா மெஷர்மெண்ட்டும். இதுக்கு கிராம் கணக்கோ கிலோ கணக்கோ எல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து என்னோடய அஞ்சரை பெட்டி டப்பாலேருந்து ஒரு டப்பாவை எடுத்து தான் நான் அதில் மெஷர் பண்ணுறேன். ராகி வந்து அதே மாதிரி ரெண்டு கப்பு, அரிசி ரெண்டு கப்பு, ராகி ரெண்டு கப்பு, பச்சை பயிர் ஒரு கப்பு, ஓகேங்களா? அதே கப்பில் பார்லி அரிசியும் ஒரு கப்பு. இப்போது நம்ம இதில் இன்னொரு தானியமான கொள்ளு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கொள்ளும் பார்த்திங்கன்னா அதே ஒரு கப் அளவுக்கு. இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐம்பொன்னில் வந்து இது எக்ஸ்ட்ரா தான். இது வந்து ஆப்ஷனல் இல்லைங்க கொள்ளு ஆட் பண்ணிக்கிறது. இப்போ அடுத்தது நம்ம உளுந்து வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அதை இப்போ வந்து நம்ம ஊற வைக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு மற்றதெல்லாம் நம்ம ஊற வைக்கணும். அதாவது உளுந்தை தவிர்த்து மற்ற எல்லாத்தையுமே நம்ம ஊற வைக்கிறோம் ஆச்சுங்களா? இப்போ ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இது நல்லா ஊறட்டும். நல்லா கவனிச்சுக்குங்க, உளுந்துக்கு இப்போ வேலை இல்லை, எடுத்து வச்சுருங்க ஓரமாக. ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம இப்போ இது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குங்க. நம்ம இப்போ தான் வந்துட்டு உளுந்து சேர்க்க போகிறோம். இது சேர்த்து ஒரு மணி நேரத்துலலாம் நம்ம அரைச்சிடணும். இது கூட இன்னொன்று நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னடா ஐம்பொன் சொல்லிட்டு ஏகப்பட்டது சேர்க்குறீங்கன்னு, முக்கியமான பொருள் தாங்க ஐம்பொன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். நம்ம எப்படி நகை செய்யும்போது அதில் கல் இதெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். இப்போது அவுல் வெள்ளையாக இருந்தாலும் சரி கலராக இருந்தாலும் சரி இதையும் போட்டு இப்போ மொத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு வாட்டி வாஷ் பண்ணால் போதும். அவ்வளோதாங்க, வாஷ் பண்ணியாச்சு. இப்போது நல்ல தண்ணி ஊற்றுவோம். திட்டமாக ஊற்றுங்க, ஏன்னா நம்ம அதை ஊற வச்ச தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மிச்ச தண்ணி கீழே ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட இந்த ஐம்பொன் இட்லி மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம ஆட்டிடலாம். ஏன் நம்ம உளுந்து லேட்டாக சேர்க்குறோன்னாக்கா மாவு வந்து ரொம்ப புளிப்பு வடை வராது. புளிச்சதுன்னா கூட ஒரு ரெண்டு நாளைக்குனாலும் கூட சூப்பராக இருக்கும். உளுந்து எப்போவுமே லேட்டாக போட்டு பாருங்கள். இட்லி மாவும் சரி இந்த மாதிரினும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சரி, இது ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம மாவை ரெடி பண்ணிடலாம். ஆஃப்டர் ஒன் ஹவர், ஒரு மணி நேரம் கழித்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். இதை ஜாரில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ நான் எனக்கு மிக்சியில் ஈஸியாக இருக்குது, நல்லாவும் இருக்குன்றதால நான் மிக்சிலேயே அரைச்சிடுறேன். அது உங்களுடைய ஆப்ஷன் தான். மாதிரி தான் இருக்கணும் தண்ணி. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. பாருங்கள், இதை வச்சு நம்ம அரைச்சி முடிச்சிடலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நீங்கள் கிர மிக்சியில் அரைக்கும் போது என்னென்னா அந்த ஒன் டூ த்ரீ ஸ்விட்ச் இருக்கும் இல்லையா, அந்த ஒன் மோடுலேயே நீங்கள் அரைங்க. இப்போ மிச்சத்தையும் அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு இவ்வளோ வச்சுருக்கேன். மிச்ச தண்ணியே பாருங்கள் இதில் இருக்குது. வேணும்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி நிறைய தண்ணியெலாம் தயவு செஞ்சு வச்சு தண்ணியை கீழே வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இதையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம், அரைச்சிடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு. என் கையில் கேமரா இருக்கிறதுனால கரெக்டாக என்னால் கலக்க முடியல. நீங்கள் நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்லேயே புளிச்சிடும். நீங்கள் இட்லி வேணும்னா இட்லி, dosai வேணும்னா dosai ஊற்றிக்கலாம். நான் ரெண்டுமே உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. நாலு இட்லி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு மூணு சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அவ்வளோதான். நல்லா பசி தாங்கும். இன்னொன்று ஃபைபர் ப்ரோட்டீன் எல்லாம் நிறைஞ்சது. மாவு பாருங்கள், சூப்பராக புளிச்சிருக்கு. இப்போ நான் இட்லியும் ஊற்றி காமிக்கிறேன், தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். ஒரு ஆரோக்கியமான ஒரு இட்லின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, அட்டகாசமாக இருக்கும். நான் எத்தனையோ ரெசிபி போட்டிருக்கேன். பட் இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தானியங்களெல்லாம் போட்டு இட்லி சுட்டு கொடுங்க. கூடுமான வரையில் நீங்கள் இட்லி வந்து எண்ணெய் தடவி ஊற்றாமல் இந்த மாதிரி துணி போட்டு சுடுங்க. இதுக்கு தனி ஒரு ருசியே இருக்குங்க. இன்னொன்று ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த இட்லிக்கு வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு வடகறி வந்து செஞ்சிடறேன் நான். ஸோ அதுவும் இதோட நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள்.
ப்ளேலிஸ்ட்டில் நம்மளோட இட்லியோட ரெசிபிஸ் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைன்றது வந்து வீக்கெண்டில் இருக்கும். அதே மாதிரி வீக் டேஸில் ஒரு நாள் இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, நைட்டு தோசைன்றது கம்பல்சரி ஆயிடுச்சு. பட் இது நமக்கு ஹெல்த்தியானதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த நாளெல்லாம் பண்டிகை நாளில் மட்டும்தான் இட்லி dosai சுடுவாங்களாம். ஸோ இப்போ நம்ம வந்து நினச்ச நேரத்தில் எல்லாமே செஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கிறோம். பட் அதுலேயே நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல. ஸோ இதுக்கான ஒரு ரெசிபி தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த டயபெடிக் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான ஒரு இட்லின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஏன்னா நமக்கு இதில் நார்ச்சத்து இருக்குது, நமக்கு புரதச்சத்து இருக்குது. ஸோ எல்லாமே அடங்கியிருக்கு உங்களுக்கு. இப்போது கொள்ளுலாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, இந்த தொப்பையாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து நாளுக்கு நாள் சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி ரெகுலராக நீங்கள் இதை சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். தோசையெல்லாம் பாருங்களேன், இதுவும் சூப்பராக நல்லா மெலிசாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இப்படி ஊற்றி கொடுத்து பழக்கிட்டிங்கனாக்கா அவங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு தோசைன்றது நாலு சாப்பிடுவாங்க. என்னென்னா நம்ம கொடுக்கறதுல தானே இருக்குது, நம்ம எப்படி பழக்கிறோமோ அப்படி தானே. ஸோ ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம இப்போ இதுக்கு ஒரு வடகறி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கறிக்கு என்ன மசாலாலாம் போடுவோமோ அதெல்லாம் இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் கல்பாசி எல்லாத்தையும் போட்டுருங்க. லவங்கம் ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு நாலு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜாரில் ஓட்டிகிட்டு இருக்குல்லையா, அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குழம்பு கூட்டும்போது நமக்கு தேவைப்படும். இப்போ வடகறிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சம் புதினா இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். கடுகு மற்ற இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம அந்த வடை மாவில் நம்ம போட்டோம் இல்லையா, ஆக நமக்கு இப்போ வெறும் வெங்காயத்தையும் இந்த புதினா பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடலாம். அந்த பக்கம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு இந்த வடை மாவு வந்து உருட்டி உருட்டி அதில் போட்டுருங்க. இது ரொம்ப ஒரு ஒரு ஷேப் அப்படிலாம் வேணுன்றதில்ல, சும்மா அப்படி இப்போ ரஃபாகவே போடுங்க போதும். ஏன்னா நமக்கு அந்த க மாவு வந்து வேகணும். இதில் வந்து இந்த பட்டாணி பருப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் செய்யும்போது தான் பார்த்திங்கன்னா பக்காவாக நம்ம கடைகளில் சாப்பிட்றோம்ல அந்த வடகறி வந்து அந்த மாதிரி இருக்கும். இது கடலை பருப்புன்றதுனால கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும் இது. இப்போ நம்ம அந்த ஜார் அலசி தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து நமக்கு குழம்புக்கு வந்து ஒரு திக்னஸை கொடுக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் ஒட்டிகிட்டு இருக்குல்லையா, அதில் தண்ணி ஊற்றி வைக்க சொன்னேன். இப்போ இதுக்கு தேவையான நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், அந்த நம்ம அரைச்சோம் இல்லையா அதுலேயும் வரமிளகா போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் காரம் சுருக்குன்னு சாப்பிட்றவங்க கொஞ்சம் மிளகாத்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா அதை பெரட்டிட்டு நம்ம ஜார் அலசி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த ஜார் தண்ணியை நம்ம இதில் ஊற்றிடுவோம். இது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த பக்கம் வடமாவு ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதை தூக்கி நம்ம இதில் போட வேண்டியது தான். இப்போ நீங்கள் ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து இந்த அளவுக்குலாம் பொறுமை இருக்காது. டீ கடையில் ஒரு ரெண்டு மசால் வடை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை ஊற்றி போட்டு கூட செஞ்சுக்கலாம். அந்த கிரேவிக்கு வந்து கொஞ்சம் கடலை மாவு தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டு நீங்கள் இந்த வடையை புட்டு அதில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வடகறி அட்டகாசமாக வந்துடும். இப்போது இதெல்லாம் நல்லா பிரட்டி நல்லா ஒரு எல்லா பக்கமும் அந்த மாவு வெந்த மாதிரி ஒரு கைமா நம்ம பிரட்டினா எப்படி இருக்கும் அந்த ஸ்டேஜில் இதை கொண்டு வந்துடணும். இப்போ எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த பக்கம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. இதை தூக்கி நம்ம அதில் போட்டுடணுங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான ஒரு வடகறி, வீட்டு வடகறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைகளில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அஜினமோட்டோ ஆட் பண்ணுறவங்க இருக்காங்க சில பேர், நான் எல்லாரையும் சொல்லலை. ஸோ அதனால் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசம் முன்ன பின்ன இருக்கும். இன்னொன்று அந்த பட்டாணி பருப்புக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க, இந்த கடலை பருப்புக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டு. இதை அவிச்சும் போடலாம், இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சும் போடலாம். அது நம்மளுடைய நேரத்தை பொறுத்து, இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து, சௌரியத்தை பொறுத்து. கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க அவிச்சு போடுங்க, இல்லை டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இந்த மாதிரி பொரிச்சு போடுங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆரோக்கியமான இந்த dosai பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு வந்து ஒரு வடகறியோடு சாப்பிடும்போது அவ்வளோதாங்க. ஒரு dosai என்னங்க, குழந்தைங்க நாலு அஞ்சு dosai கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து வெங்காய சட்னி. ஸோ இந்த இட்லிக்கும் அந்த வெங்காய சட்னிக்கும் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். என்னங்க பார்த்தீங்களா, ஈஸியாக இருக்குல்ல? அதே சமயத்தில் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இட்லிங்க அது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு இப்போத்துலேருந்து இதெல்லாம் பழக்கிடுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சத்தான ஒரு இட்லி வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் அவங்களும் இந்த பாரம்பரியமான இந்த ராகி, பார்லி இதெல்லாம் அவங்க சாப்பிட கற்றுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? சரி, எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லோரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.